கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். ஆபத்தை குறித்து கழிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். அன்பானவர்களே, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான். அப்போ இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் யார்? ஏழை யார் பணக்காரன்? இந்த உலகத்தில் மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு சமுதாயம் இருக்குது. இந்த சமுதாயத்தில் இரண்டு பிரிவு இருக்குது. ஒருத்தன் ஏழை, ஒருத்தன் பணக்காரன். சகல வசதிகளோட, பொருளாதார வசதிகளோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறவன் பணக்காரன். சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், அடுத்த வேளை துணிமணிக்கு வழி இல்லாமல் இருக்கிறவன் ஏழை. சரி, இப்போ ஏழை எப்படி இந்த உலகத்தில் உருவாகிறான் அப்படின்னா, ஒன்று வேலைக்கு போக மாட்டான், இன்னொன்று படிக்க மாட்டான், இன்னொரு விஷயம் சோம்பேறியாக இருப்பான். இந்த மூன்று காரியங்களும் ஒருவனிடத்தில் இருந்துச்சுன்னா அவன் ஏழையாக இருப்பான். சரி, பணக்காரனெல்லாம் இந்த மூணை கரெக்டாக செய்கிறானா? அப்படி இல்லை. தவறான வழியில் கூட அவன் பணத்தை சம்பாதிக்கலாம், தவறான வழியில் கூட பொருட்களை சேர்க்கலாம், தவறான வழியில் கூட செல்வத்தை சேர்க்கலாம். நல்லா பாருங்க, ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவரை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் அப்படின்னா அது யாருன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ பணக்காரனில் ரெண்டு விதம் உண்டு. ஒன்று, கடினமாக உழைச்சி படித்து சம்பாரித்து தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு இடத்துக்கு வந்து பணக்காரனாக ஆகக்கூடிய மனிதர்கள் உண்டு. அடுத்தவர்களை ஏமாற்றி, அடுத்தவர்களோட பொருள்களை வந்து அபகரித்து, அடுத்தவர்களுடைய சந்தோஷத்தை கெடுத்து வாழக்கூடிய பணக்காரர்களும் உண்டு. ரெண்டு விதம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் யார் ஏழையை நிந்திப்பாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஏழை இருக்கிறான். அவன் ஏழையாக இருக்கிறதுக்கு காரணத்தை நான் முன்னாலே சொன்னேன். அவன் வேலைக்கு போகாமல் இருப்பான். ஒருவேளை அவனோட உடல் அவனுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம், அவனோட சூழ்நிலை அவனுக்கு ஒத்து, ஏதோ ஒரு காரியத்தினால அவன் ஏழையாக இருக்கிறான். அல்லது சோம்பேறித்தனத்தினாலேயோ அல்லது படிப்பு இல்லாதனாலையோ ஏதோ ஒரு காரணத்தினால அவன் ஏழையாக இருக்கிறான். இப்போது இந்த உண்மையாக உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணக்காரனானா பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தன்னால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ, தன்னால் இயன்றதை கொண்டு வந்து இந்த சாப்பாட்டுக்கு இல்லாமல் துணிமணிக்கு இல்லாமல் ஏழையாக இருக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு கொடுத்துட்டு அவனை கூட்டிகிட்டு போய் அடுத்த வேலைக்கு அவன் சம்பாதிப்பதற்குண்டான வழியை அவனுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுப்பான். இப்படியெல்லாம் இருக்காத, இதனால தான் நீ ஏழையாக இருக்கிற, இதனால தான் உனக்கு பணம் இல்லை, இதனால தான் உனக்கு உணவு இல்லைங்கிற என்ன காரணத்தினால் அவன் ஏழையாக இருக்கிறானோ அதை அவனுக்கு உணர்த்தி அவன் சொந்தமாக உழைச்சி சம்பாரித்து தன்னோட வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல நடுநிலைமையான ஒரு நிலைக்கு வருவதற்கு அவனுக்கு அறிவுரை சொல்லி அவனுக்கு தேவையானதை கொடுத்து அதற்கான எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி கொடுத்து அவனை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவான். யார்? கஷ்டப்பட்டு சம்பாரித்து பணக்காரன் ஆனவன். இவனும் என்ன பண்ணுவான், அவர் நமக்கு உதவி செய்கிறாரு, அதனால அவர் சொல்கிற வழியில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், இந்த ஏழ்மையானவனும் அந்த அந்த பணக்கார நல்ல பணக்காரன் வந்து சொன்ன காரியத்தை கேட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவர் கொடுக்குற வேலையை செஞ்சோ அல்லது அவர் காண்பிக்கிற வழியில் போயோ ஒரு நல்ல நிலைமைக்கு வருவான். இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த மாதிரியான நல்வழியைத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பிக்கிறார். அந்த வழியில் போகணும். சரி, நிந்திக்கிறவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, தவறான வழியில் கொள்ளையடித்து தவறான வழியில் சொத்துக்களை சேர்த்தி தம் அடுத்தவர்களுடைய சொத்தை முதல் கொண்டு அபகரித்து பணக்காரன் ஆகிருக்கிறான் பார்த்தீங்களா. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? இப்படிப்பட்ட ஏழைகளை பார்த்தா உனக்கால் நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கிற, செத்து போன்னு சொல்லுவான். நீ எல்லாம் எதுக்கு உயிரோடு இருக்கிற, உனக்கு எதுக்கு புள்ள, உனக்கு எதுக்கு பையன் அப்படின்னு சொல்லி தப்பான வழியிலே அவனை அவன் அவனை வந்து திட்டி அவன் மறுபடியும் முன்னுக்கு வர முடியாத அளவுக்கு வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்கு அவனை வந்து என்ன பண்ணுவான், நிந்திப்பான், திட்டுவான், அவன் மேலே சங்கடப்படுவான். அவன் போகிற வழியில் இவன் போனால் தீட்டுன்னு நினைப்பான். ஒருவேளை அவன் வந்து இவன் மேலே முட்டிட்டான்னு வச்சுங்களேன், சே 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 தள்ளி அந்த பக்கம் போன்னு சொல்லுவான். ஏன்னா இவன் சம்பாதித்தது எப்படி சம்பாதிச்சான் தெரியுங்களா? அடுத்தவர்களை ஏமாற்றி தவறான வழியில் சம்பாதிச்சான். அதனால தான் இவனுக்கு அன்பு, இரக்கம், கருணை, தயவு இதெல்லாம் இதை பற்றி அவனுக்கு தெரியாது.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏமாற்றுதல், பொய் பேசுதல், பிதற்றுதல், அடுத்தவர்களுடைய பொருளை அபகரித்தல், இதுதான் அவனுக்கு தெரியும். இவன் என்ன பண்ணுவான்னா ஏழைகளை நிந்திப்பான். அப்படி நிந்திக்கிற இவன் ஏழைகளை நிந்திக்கல, அந்த ஏழைகளை உண்டாக்கின கடவுளையே நிந்திக்கிறான்னு சொல்லி சொல்றார். இப்படி கடவுளையே நிந்திக்கிறான். இவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? இங்க அழகா சொல்றாரு பாருங்க, ஆபத்தை குறித்து கழிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான். இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தப்பான வழியில் அவர்களை நடத்தறி அவர்களுக்கு ஒரு அவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆபத்தான நிலைமையை கொண்டு வந்து விட்டுருவான். ஏழைகளை நிந்திக்கிறது மட்டுமில்லை, அவர்களை தவறாக வழி நடத்தி அவர்களுக்கு ஆபத்தான காரியங்களை கொண்டு வந்து விட்டுருவான். அப்படி செய்கிற அவன் தண்டனைக்கு தப்பிக்கவே முடியாது, கடவுளோட தண்டனைக்கு தப்பிக்கவே முடியாது. அன்பானவர்களே, நாம் உண்மையாக உழைச்சி உண்மையாக சம்பாரித்து உண்மையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கடவுள் பயத்தோடு வாழ்ந்துட்டுருக்கிறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்மளுடைய இருதயத்துக்குள்ளேயே அன்பு, கருணை, பாசம் இருக்கும். நாம் எந்த ஏழைகளையும் நிந்திக்க மாட்டோம், நிந்திக்கவும் கூடாது. ஆண்டவர் அதான் சொல்லியிருக்கார். ஏழைகளை பார்க்குறீங்களா, உன்னால் முடிஞ்ச உதவி செய்யுங்க, அவர்களுக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கான வழியை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொடுங்க, அவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள், உழைப்பதற்கு, வேலை செய்வதற்கு, சம்பாதிப்பதற்கு கற்றுக் கொடுங்க. கடவுள் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வாதமாக வைப்பார். எந்த ஏழைகளையோ இறந்து திங்கிறவங்களையோ சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களையோ பார்த்து நாம் அவங்கள நிந்திக்கக்கூடாது, திட்டக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யலாம், தப்பு இல்லை. எதுவுமே செய்யலைன்னாலும் பரவாயில்ல, அவர்களை நிந்திக்காமல் இருந்தாவே நாம் கடவுளுக்கு பிரியமானவர்களாக இருப்போம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தது, ஏழைக்கு இறங்குறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்குறான். அதனால் நம்ம ஏழைகளுக்கு இறங்குவோம். எந்த ஏழைகளையும் நிந்திக்காமல், திட்டாமல், அவர்களை வந்து தூஷணமாக பேசாமல் அவர்களுக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்க நாம் முயற்சிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. ஏழைகளை நிந்திக்கிறவன் அவர்களை உண்டாக்கினவரையே நிந்திக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் கண்ணில் படுகிற ஏழைகளையும் அனாதைகளையும் திக்கற்றவைகளையும் விதவைகளையும் நாங்கள் உபசரித்து அவர்களை விசாரித்து அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்ய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. அது மட்டுமல்ல ஆண்டவரே, நாங்கள் ஒருவேளை அவர்களை தவறான வழியிலே நடத்தி நாங்களும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடி அவர்களையும் எங்களைப் போலவே நல்வழிப்படுத்தி அவர்களையும் இந்த உலகத்தில் சக மனிதர்களாக உயர்ந்து வாழ எங்களால் என்ன முடியுமோ அதை செய்ய நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்து எங்களுக்கு தன் வாழ்க்கையே கொடுத்தார். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக ஒரு புதிய வழியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்கிற அந்த உணர்வோடு கூட நாங்கள் இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் வழிநடத்தலும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாக கேட்கிறோம் நல்ல பிதாவே.